உலகெங்கிலும் வாழும் எனதருமை மிதுன ராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் உங்களுக்கு இந்த ஆண்டு புதிதாக ஒரு உறவு அல்லது ஒரு நட்பு கட்டாயம் வரும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு தவிர்க்கவே முடியாதுங்க. புது நபர் உங்கள் வாழ்க்கையில் வருவதை கண்டிப்பாக அது பாசிட்டிவா அல்லது நெகட்டிவா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக அது எந்த மாதிரி நபர் உங்கள் வாழ்க்கையில் வர போகிறாங்க அப்படிங்கிற இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தூண்டிலில் சிக்கிய மீன் போல தவித்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்கள் வாழ்க்கையில் எந்த விதமான சந்தோஷமும் அன்பையும் எதிர்பார்த்ததே கிடையாது. அதுவும் மிதுன ராசிக்காரவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அன்புதான். உறவுகளில் விரிசல்களை உருவாக்கி வாழ்க்கையை அடிபட்டு நொறுங்கி போயிருப்பாங்க. அலுவலகமும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, என் கூட இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ உங்களை புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையை இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மிதுன ராசிக்காரவங்க 20, 40, 60 ஆனாலும் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கவில்லையே என்கிற ஒரு வருத்தம், அப்படி ஒரு உறவு எனக்கு அமையவில்லையே, அன்பை எதிர்பார்த்து அந்த அன்பால் ஏமாற்றம் அடைந்தேன் என்று வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு மிதுனராசி நேயர்களுக்கும் அதே அன்பை அந்த உறவு நமக்கு கொடுக்க போகிறது என்கிற ஒரு விஷயத்தோடு இந்த வீடியோ தொடங்குறேங்க. அன்பு நம்ம எப்படி கொடுக்கிறோமோ அதே அளவுக்கு அன்பை எதிர்பார்த்து நமக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது கிடைச்சது நிறைய மிதுன ராசிக்காரவங்களுக்கு. பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த அன்பை எதுக்காக கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பும் உங்களுக்கு நல்லது, ஒரு லைஃப்பை கொடுக்கணும்னு நம்புறீங்க. ஆனால் உங்களுக்கு வாழ்க்கையில் அன்புங்கிறது கடலில் கிடைத்த பெருங்காயம் போல ஏமாற்றத்தை தருது. அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடைத்து எது உண்மையான அன்பு என்று தெரிந்து கொள்வதற்குள்ளேயே 50 வயது நிறைய மிதுன ராசிக்காரவங்களுக்கு முடிஞ்சிடுது. அதுவும் உண்மையான அன்பை எதிர்பார்த்து அவங்க ஏமாறும் போது அவங்களுடைய வாழ்க்கையில் இதான் ஒரு நல்ல முயற்சிகள் கூட தடைபெறுது. விடாமுயற்சியோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, கண்டிப்பாக 12 வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல உறவு அப்படிங்கிறது கிடைக்கும். இது குழந்தையாக இருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்க்கையை தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஒரு நல்ல நபராக மட்டுமே இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா 12 வருஷமாக கூட இருந்தவங்க கூட இருந்த மிதுன ராசிக்காரவங்கள புரிஞ்சிக்க மாட்டாங்க. நிறைய பேர் சந்திச்சிருப்பாங்க. ஏன் தெரியுமா? அவங்க வாழ்க்கையில் ஒரு போர்க்குதிரை வீரன் மாதிரி எல்லாத்தையும் அடிபட்டு அடிபட்டு தான் ஜெயிக்கிறாங்களே தவிர வெற்றிங்கிறது சாதாரணமாக கிடையாது. அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன நினைக்கிறீங்க? ஒரே ஒரு விஷயம்தான், தன்னுடைய தலையை சாய்த்து வைக்கும்போது அந்த அன்பை பரிமாறிக்கக்கூடிய ஒரு நபர் வாழ்க்கையில் இருந்தால் போதும். ஆனால் அதற்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசி நேயர்களே, இந்த வீடியோ ஏன் போடுறேன் அப்படிங்கிறதுக்கான முதல் காரணத்தை சொல்கிறேன். நமக்கு ஒரு நட்பு, ஒரு உறவு அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரவங்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? மனவாதி. இந்த மன ரீதியான கஷ்டங்களை அதிகமாக ஏற்படுத்துகிறவங்க அது என்ன மத ரீதியான கஷ்டங்கள் அப்படிங்கிறது வெளியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரியாமல் அடுத்தவங்க பேசுகிறாங்களே அது தவிர மனசில் என்ன இருக்கிறத ஓப்பனாக யார்கிட்டையுமே பேசக்கூடிய மிதுன ராசிக்காரவங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில் சுற்றி உள்ளவங்க இப்படிதான் என்பதை உணர்ந்து ஒரு தவறான முடிவை கூட சில பேர் எடுக்கிறாங்க. இந்த தப்பான முடிவு எடுக்கிறது தாண்டி பணத்தால் ஏமாற்றப்படுறாங்க, அன்பால் ஏமாற்றப்படுறாங்க, நம்பிக்கையால் ஏமாற்றப்படுறாங்க. இவங்க அன்பாக பேசுகிறதுக்கு ஆள் கிடையாது, இவங்க அன்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஆள் கிடையாது. காரணம், ஒரு சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. நிறைய மிதுன ராசிக்காரவங்க வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் பிடித்த உணவு இல்லையே என்று என்னைக்கும் தேவைப்பட்டது கிடையாது. காரணம், அன்பே இல்லைங்க. அப்புறம் என்ன இவர்களுக்கு? 6ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் ரணரோண ருத்ரஸ்தானாதிபதி. இந்த ரணரோண ருத்ரஸ்தானாபதி செவ்வாயாக இருப்பது தான் நிறைய பெண்கள்னால் பிரச்சனையை கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப க்ளோஸாக வாழ்க்கையில் க்ளோஸாக போய் அட்வான்டேஜ் எடுத்தால் சிக்கல் நமக்கு வாழ்க்கையில் ஏற்படும். பழகலாம்னு நினச்சிட்டு போனால் அதுலேயும் பிரச்சனை. அப்படி மீறி அந்த அன்பை பேசணும்னு நினச்சா பேச மாட்டேங்கிறாங்க. எந்த ரூபத்தில் எதை ஆசைப்பட்டாலும் சரி நடக்க மாட்டேங்குது. ஒரு விஷயம் சொல்லட்டுமா மிதுனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு பொருந்தும். அதாவது எந்த இடத்திலும் வாழ்க்கையில் எந்த நிமிடத்திலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்ததே கிடையாது. சரி, அட்லீஸ்ட் எதிர்பார்த்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறான் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தாலும் அவங்க உங்களை புரிந்து கொள்ள மாட்டாங்க. குடும்பத்தில் நீங்கள் ஒரு தனி மரம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நிறைய மிதுன ராசிக்காரவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, என்னென்னா வாழ்க்கையை வாழவே முடியாது. காரணம் என்னென்னா, தைரியமாக முடிவெடுத்து பிரச்சனை வரும், சரி ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஹெல்த்து படுத்துது. அம்மா சரி, கூட பிறந்தவங்க சரி, தம்பி கூட பிறந்தவங்க, மனைவி எல்லோருமே பிரெயின் வாஷ் பண்ணி என்னை ஏமாத்துறாங்களே. அனைத்து உறவுகளும் உதறிவிட்டு நமக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய நண்பர்களை நம்பி அவங்கக்கிட்ட பேசினா அவங்களும் வலியை அதிகமாக தராங்களே. மிதுன ராசிக்காக அழாத நாட்களே கிடையாது, அன்பு கிடையாது, கிடைக்காது. நம்ம தவறான ஒரு பாதையை உணர வைக்கிறாங்க. நிறைய மிதுன ராசிக்காரவங்க ஏன் தவறு செய்கிறாங்க என்றால் அந்த தவறுக்கு காரணம் என்ற எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் உள்ளவங்க தாங்க. அந்த ஆப்போசிட்டில் உள்ளவங்க உறுதுணையாக இருக்கிறது தான் காரணம். ஏன்னா இவங்களை கண்டுக்கலை, இவங்களை தவறு செய்ய தூண்டுறாங்க. என்ன காரணம்னா வீட்டில் ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் இல்லாமல் வீட்டில் மன வருத்தத்தை உண்டாக்கினா யாராக இருந்தாலும் அந்த வீட்டில் எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? நல்ல நண்பர்கள், ஒரு புனித மனிதர்கள் அப்படின்னு லைஃப்பில் தேடிக்கிட்டே இருக்க முடியும். ஆனால் 2025 ஒவ்வொரு மிதுன ராசிக்காரவங்களுக்கும் வாழ்க்கையில் மிதுன ராசிக்காரவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள், நல்ல உறவு அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கலைனாலும் புதுசு புதுசாக பிரச்சனைகள் வராது, புதுசு புதுசாக நோய்கள் வராது, புதுசு புதுசாக வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷங்கிறது ஒன்றுங்க. ஏன்னா அதிகமான பிரச்சனையும் அதிகமான மன வலியும் அதிகமான மன அழுத்தத்தையும் சந்திப்பவர்கள் மிதுன ராசிக்காரவங்க. மிதுன ராசிக்காரவங்களே, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க. நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சஸ்பென்ஸு இந்த குரு பயிற்சியில் உடையுதுங்க. கேது உங்களுடைய 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு ஞானக்காரகன் வராரு. இந்த 3ஆம் இடத்தில் இல்லாமல் யோகக்காரகன் ராகு 9ஆம் இடத்தில் இருக்கிறாரு. ஸோ ஒரு பாசிட்டிவான அப்படிங்கிறது உருவாகும். இவ்வளவு நாளாக ஊசியில் குத்துற மாதிரி உங்கள் மனசை எவ்வளவு ரணம் பண்ணியிருப்பாங்க. அந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் 30 வருஷம் கழித்து 18 மாதம் சந்தோஷத்தை தரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகிறதுங்க. உங்களை தட்டி உட்கார வச்சு நீங்கள் என்ன பிரச்சனை பண்ணாலும் மனசு கொடுத்து உங்கள் வாழ்க்கையை நிர்மூலமாக்கினவங்க இந்த காலகட்டத்தை மாறி ஒரு ஆனந்த பூங்காற்று உங்களுக்கு அன்பாக பரிசாக கிடைக்கக்கூடிய காலம் வந்து விட்டதுங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நல்லதை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க உண்மையிலேயே நமக்கு ஒருத்தவங்க, அவங்க எப்படி புரிய வைப்பதற்கு நம்ம வாழ்க்கையை தெரியப்படுத்துவது அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு மத்தியில் நீங்கள் வாழ்க்கையை வளமாகவும் சுகமாகவும், ஏன் உங்களுடைய சனி பகவான் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்க போகிறாருங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் பரிபூர்ணமாக உபயோகமாக பயன்படுத்தி கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குதுங்க. ஒரு ஃப்ளைட் டிக்கெட் கூட மிதுன ராசிக்காரங்களே, ஒரு ரூபாய்க்கு காசுக்கு பிச்சை எடுத்த மிதுன ராசிக்காரங்களே, இந்த வரிசை சொல்லும்போது வேறு ஆப்ஷன் இல்லை. இப்படி அடுத்தவங்களோட லிஃப்ட் கேட்டு வாழ்க்கையை பயன்படுத்தி வேற கொண்ட மிதுன ராசிக்காரவங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் உங்களை யாராலும் கட்டுப்படுத்தவும் முடியாது, விட்டு கொடுக்கவும் முடியாது. வாழ்க்கை உங்களுக்காகத்தான் வசமாக்கி கொள்ள ஒரு நல்ல நேரம் வந்து விட்டதுங்க. 2025 பிற்பாதியில் வாழ்க்கை உங்களுக்கு சாதகமான சில முடிவுகளை உருவாக்க போகுதுங்க. நல்ல நபர் வராரு என்பதை காட்டிலும் நல்ல செய்தியும் வருது அப்படிங்கிறது உண்மைங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கொடுக்குது. அதை வைத்து கொண்டு வாழ்க்கையை அடுத்த கட்ட முன்னேற்ற பாதையை பாசிட்டிவாக கொண்டு போங்க. எந்த நாளும் உங்களுக்கு நன்னாளே. அதனால கண்டிப்பாக இனி வர கூடிய காலங்களில் உங்கள் மனதில் எந்த வித ஒரு வருத்தமுமே தேவையில்லாத ஒரு விஷயங்க. அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க போகிறீங்க, இருக்கவும் உங்களால் முடியுங்க. அதனால் உங்கள் மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படக்கூடுதுங்க. ஒரு சின்ன கதைங்க. ஒரு சன்னியாசி, நிறைய பேர் கேட்பீங்க நமக்கு புதிய நபர்னால் எப்படி அப்படின்றத, அது ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு சன்னியாசி ஒருவர் தினமுமே ஒரு வழிபாடையில் சென்று போயிட்டு இருந்தாராம். ஒரு நாள் ஒரு முதியவர் அவரை நிறுத்தி, உங்கள் பாதையில் ஒரு திருப்பம் வரும், அந்த திருப்பத்தில் யாரையாவது சந்திப்பீங்க, அவர் உங்கள் பயணத்தை மாற்றுவார்னு சொல்கிறாராம். அந்த திருப்பம் போல தாங்க இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வருது அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.